மடிப்பாக்கம் நம்பிக்கை தரம் கடை வணக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போது என்ன மாதிரியான இந்த வருகிற புது வருடம் வந்து என்ன மாதிரியான சிறப்பான காலங்கள் இருக்கு அகத்திய ரையாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் சார் வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் மெட்ரோபி நேர்களும் கொரோனா குடியரசு இனி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லோரும் எங்கொற்று வாழணும் எல்லோரும் நல்லா இருக்கணும் இதை இன்னும் நிறைய வழிகள் நடத்த போறோம் இந்த வாட்டி இந்த ராசியில பத்தி ஒவ்வொரு வருஷமும் சொல்றோம் இந்த வருஷம் எப்படி இருக்கிறத பார்த்துருவோம் சார் நம்ம மெட்ரோபி பியூஸ் வந்து ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பலன்களை வந்து அகத்திய கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்காங்க நீங்க ஒவ்வொரு ராசிக்கும் கரெக்டாக சொல்லிவிடுங்க சார் பரணி கார்த்திகை இது மூணுமே வந்து நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம் இருந்தாலும் இந்த அஸ்வினி பரணி கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே நேரத்தில் தை மாசி பங்குனி இந்த மூணு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவங்களுக்கு வந்து வேலையில் பிரச்சனை வரும் வேலை டீகிரேட் ஆகிடும் அதெல்லாமே செவ்வாய் அங்கே வரக்கூடிய பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையாக இருக்கும் அதே செவ்வாய் ராகுவோட போய் உட்காரப்போ உடல் உபாதியில் கொடுப்பான் எண்ணங்கள் மாறும் மனசில் வந்து பிரச்சனைகள் ஏற்படும் டிப்ரெஷன் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அதே நேரத்தில் வேலை டீகிரேட் ஆகிடுவீங்க புது வேலை கிடைக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணுவீங்க செயல் இருக்கும் பணம் விரைவுகள் அச்சக்கிரமாக இருக்கும் இடுப்பு கால் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான அதிகமாக பெண்களுக்கு வந்து இந்த இடுப்பு கால் சம்மந்தப்பட்டது ஆண்களுக்கு வந்து ரத்த அழுத்தம் இல்லை ப்ரெஷர் அது சம்மந்தப்பட்டது இல்லைன்னா சுகர் இதில் கொஞ்சம் வீக்காகக்கூடிய வாய்ப்பு உண்டு கணவன் மனைவியோட ஒற்றுமைகள் வந்து கொஞ்சம் குறையும் பிள்ளைகள்னால சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அது இல்லாமல் மனசில் ஒரு நிம்மதி இருக்காது ஒரு தூக்க வழிகள் இருக்காது அதே நேரத்தில் பங்கல் ஏப்ரல் அதாவது இந்த ஏப்ரல் மாதம் இருக்கக்கூடிய சித்திரை சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாதமும் அமோகமாக இருக்கும் புது வேலைகள் புது வழிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வளர்ச்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது செயல்கள் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது புது கல்யாணங்கள் தடைப்பட்டது அது கல்யாணங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு வெளிநாடு போகிறதுக்கான வேலை வாய்ப்புகள் அதுக்கான வழிகள் கிடைக்கும் அரசியல் வழிகள் அனுகூலங்கள்னு கிடைக்கும் இப்போ அனுகூலம் இருக்காது ஆனால் அந்த டைமத்தில் அனுகூலங்கள் கிடைக்கும் அது இல்லாமல் ஒரு இடம் வாங்கி அதை செயல் பண்ணும் நாள் சரியோட பாதகங்கள் இருக்குது இந்த பாதகங்கள் கால் சம்பந்தப்பட்டது வயிறு சம்மந்தப்பட்ட இந்த ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு ரெண்டாவது விரயங்கள் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆனால் நான் சொல்ல மாதிரியா இந்த வைகாசி மாதத்துலேருந்து சித்திரை வைகாசி மாதத்துலேருந்து செலவுகள் குறையும் சில மாற்றங்கள் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே நேரத்தில் ஆணி ஆவடி ஆணி ஆடி ஆவணி இந்த மூணு மாதம் ரொம்ப குழப்பத்தை ஏற்படுற நிலமாக இருக்குது இந்த மூணு மாதம் செயல் நடக்காது திரும்ப வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் போக்குவரத்துகள் பிரச்சனைகள் வீட்டில் செலவுகள் அதிகம் இருக்கிறது மனசு வழியாக பிரச்சனைகள் ஏற்படுறது சில ப்ராப்ளங்கள் ஏற்படும் அது இல்லாமல் செவ்வாய் திரும்பவும் பட்டனாமிடத்துக்கு வரையாதிபதியாக வரான் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு செலவுகள் அதிகமாயிடும் ரெண்டாவது சனியோட பாதிப்போடு உட்காரக்கூடிய செவ்வாய் இன்ஸ்டனுகள் வண்டிகள் வாகனங்கள் தொலைது இது சம்மந்தப்பட்டதெல்லாம் அவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதே நேரத்தில் ஆவணிக்கு அப்புறமா ஐப்பசி இவங்க ஆணிகபுரம் பொரட்டாசி ஐப்பசி கார்த்திகை இந்த மூணு மாதமே நல்ல ஒரு பலன் அவங்களுக்கு காத்திருக்கு அந்த பலன்கள் வந்து எதிர்பார்க்காமல் வழிகள் வரும் பிரச்சனைகள் தீரும் எல்லா வழியிலும் நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும் புது வேலைகள் வாய்ப்புகள் ஏற்பட்டு நல்லபடியாக போவாங்க ஏழை நாச்சனேருந்து கொஞ்சம் விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே நேரத்தில் மே மாதத்தில் அதான் நான் சொன்ன மாதிரி அந்த அனுகூலங்கள் கிடையத்துக்கு காரணம் நாலாம் வீட்டில் குரு வராது இந்த குருவோட பலன் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நல்ல ஒரு பலன் இல்லாமல் வளர்ச்சியும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளுக்கு மேன்மையும் கொடுக்கும் இருந்தாலும் உடல் உபாதைகள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து எல்லா வழியும் பண்ணுங்கள் செலவுகள் விசாராக பண்ணுங்கள் பிள்ளைகள் வழியில் இந்த மேஷராசினியே பர்டிகுலராக அஸ்வினி வரை நட்சத்திரங்கள் விரயங்கள் தாஸ்தியாகும் செலவுகள் எதிர்பார்க்காக வழி வரும் அது இல்லாமல் பழைய கேஸ் வழக்குகள்லாம் ஏற்பட்டு ஒரு குழப்பங்கள் ஏற்படுத்தி அதுக்கான அலுவல்கள் கிடைக்காம வழிகள் கிடைக்காம எந்த ஒரு விஷயத்தையுமே மேற்கொள்ள முடியாத நிலையில் அவங்க இருப்பாங்க இருந்தாலும் புது வழியான வாகனங்கள் புது வழியான இடங்கள் சில இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுறது நல்லது பர்டிகுலராக இந்த மூணு மாதத்துக்கு வேணால் பங்குனி மாதம் கூட ஏப்ரல் மாதம் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் நல்லாயிருக்கும் இந்த வருஷம் அவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஆனால் எதிர்பாராத விரயங்கள் வந்து செலவுகள் அதிகமாகும் அதனால இந்த விரயங்களை தவிர்க்கிறதுக்கான வழியை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது அது இல்லாமல் மெயினாக முருகரை வழிபாடு பண்ணுங்கள் ரெண்டாவது பெருமாள் பெருமாள் கோயில் போகிறது நல்ல ஒரு பலன் அவங்களுக்கு அனுகூலெல்லாம் கிடைக்கும் குலதெய்வ வழிபாடுகள் பண்ணுறது நல்லது பர்டிகுலராக இந்த ஆவணி புரட்டாசி ஐப்பசி மாதம் இவங்க குலதெய்வத்தை வணங்கின்னு வழி பண்ணி செயல் பண்ணாங்கன்னா வரக்கூடிய எண்ணங்கள் ஏழை நாட்டு சந்தில் வரக்கூடிய இந்த பிரச்சனைகள் நல்ல வழி ஏன்னா குரு நாலாம் இடத்துலனால சனியோட பாதிப்போ இல்லை போய் உட்காந்து அதிலோட பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலமை அதிகமாக இருக்குது ரொம்ப பொறுமை வேணும் பொறுமையை யோசிங்க கையாளங்க வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் இருந்தாலும் உடல் உபாதையிலேருந்து தப்பிச்சிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொன்னார்